குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் வந்தாட்டம் வந்தாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், பெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், பெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வெள்ளி பவள முத்து தவள செய்வானே, தங்க வெள்ளி பவள முத்து தவள செய்வானே. வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருகப்பெருமானே, வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருகப்பெருமானே, முருகப்பெருமானே. ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் இன்று குரல் கொடுக்குதடி. ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் இன்று குரல் கொடுக்குதடி.
கண்ணம் கண்ணாடி காதலர் பார்த்தேன், கையில் பூமாலை தோளில் சேர்த்தேன். ஐயோ
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க, பொன்னை பொருள் கொண்டாட மேனி வளர. வந்தது வந்தது இன்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதை. ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வலிய வலிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
கதை படிக்கிறடி.
எடுக்குதடி ஆசை வெள்ளம் வழிய வழி அலை அடிக்குதடி நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அண்ணன் நன்றி நன்றி. எதுக்காக நான் அழைத்தீர்கள்? என்ன காரணம்? காரணம் இல்லாம நீ கூப்பிட மாட்டேன். முதல் காவல நீ இருக்க, இரண்டாவது காவல தோழி இருக்கா, மூன்றாவது காவல நான் இருக்கேன். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நிக்க வச்சிருக்க. என்ன காரணம்? எதுக்காக கூப்பிட்டேன்? காவல் பார்த்துட்டு இருக்கோம். காவல் பார்க்குற நேரத்துல ஏன் எதுவும் மதிப்பு கூறுங்க யாராச்சும் வந்திருக்காங்களா? என்ன காரணம்? இப்படி வாடி சொல்லு. இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கல, சொல்லுனே. எதுக்காக நான் கூப்பிட்டேன்? என்ன மரம் மாதிரி நிக்கிற, சொல்லு. எதுக்கு கூப்பிட்டேன்னு கேட்டுட்டு இருக்க, அப்புறம் மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க.
என்ன எதிர்பார்க்கிறேன்னு எனக்கு தெரியுது.
எதிர்பார்க்கறது இன்னைக்கு வரணும், இல்ல உரிச்சு விடுவேன் தோலை. நீ ட்ரெஸ் போடாதீங்க, எங்க அப்பாட்ட போய் சொல்றேன். வேடன் இல்லைன்னா ட்ரெஸ் போடாம வந்துட்டு இருக்க. என்ன எங்க நாடகத்தை பூதி ஆக்குறியா நீனு? சொல்லு, என்னண்ணே எது கூப்பிட்ட?
நம்ம
என்ன காரணம்? என்ன இங்க இருந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
டேய் ஏழை என்னடா பண்றாங்க?
என்ன அறிவு கட்ட பையல, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? பார்த்து நம்ம படம் காமிச்சு நிக்கிற.
அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு பேசாம போயிடணும்.
நாங்க பார்த்துட்டு பேசாம இல்லையா? அது மாதிரி நம்ம பேச, நீயும் பேசாம இருக்கணும்.
ஆமா, அதாவது நம்ம என்ன நான் என்ன அதாவது
எதுக்காக கூப்பிட்ட? என்ன காரணம்னே கூப்பிட்டதுக்கான காரணம் எதுக்குடா கூப்பிட்ட? சொல்லு. மரம் மாதிரி நிக்கிற, அறிவு கட்ட பையல, எவ்வளவு நேரமா கேக்குறேன்? இத்தனை பேரை கூப்பிட்டு நிக்க வச்சிருக்க, என்ன காரணம் தான் கேக்குறேன்.
இங்க
சொல்லுனே சொல்லுனே, என்னண்ணே சொல்றா சொல்றா.
இப்ப அதான்
உன் சங்கீதத்தை காமிக்கிறீங்க நீ.
அண்ணே எதுக்குண்ணே கூப்பிட்ட? அண்ணே சொல்லுண்ணே, கேளுடி.
ஐயா
எதுக்கு கூப்பிட்ட?
ஐயா அடிச்ச
எவ்வளவு நேரமா கேக்குற, நீ பதில் சொல்லாம இருக்கிற, அப்ப நீ எனக்கு மரியாதை கொடுக்கல. என்ன சொல்ற? சரி சரி, ஆங்கில வார்த்தை பயன்படுத்துக்கலாம்.
நீ கேட்டாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு இடையில ஒரு சந்து வந்துச்சு, அது யாரு தெரியாதா?
அதெல்லாம் தெரியாது. எதுக்கு நான் எவ்வளவு நேரம் கேக்குறேன்? என்ன நீங்க கேட்க மாட்டீங்களா?
சரவணன், நீ உண்மையாலுமே கொலை கேஸ்ல உள்ள போற.
சொல்லுனே அண்ணே, சொல்லுனே.
தூய்மையை இல்ல
எதுக்குண்ணே? என்னது? யாய் சொல்லுனே, எதுக்காக கூப்பிட்ட?
நம்ம இடத்துக்கு
நம்ம இடத்துக்கு யாருதான் வந்திருக்கா? என்னதான் உனக்கு பிரச்சனை? எது புத்தி மாறாட்டம் ஆயிடுச்சா? பைத்தியக்கார பையன், எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்க?
உங்களோட வந்து அப்படி ஆகாம இருக்குமா?
ஏன் கூட நீ என்னையும் சேர்க்க கூடாது, வெளுத்து போடுவேன்.
ஒன்னே சேர்க்க மாட்டேன்டா.
சொல்லு, எது கூப்பிட்ட?
வெளுத்து
நான் எவ்வளவு நேரம் கேக்குறேன், என்ன ஆச்சு?
அது
எது பிரச்சனையா? என்ன சொல்லு. அவர் யார் யாரோ வந்து நிக்கிறாரு, இவ போய் அவர்கிட்ட கொஞ்சிட்டு இருக்கா.
நாங்க எப்ப சொல்றோமோ அப்பதான் நீ பேசணும்.
என்னண்ணே என்னண்ணே நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னண்ணே என்ன சொல்ல வர?
எனக்கு
எனக்கு ஒண்ணு புரியல. என்ன சொல்ற? எதுக்கு கூப்பிட்ட?
எதுக்கு தானே கூப்பிட்ட? ஐயா அப்பா நீ சொல்லுவியா மாட்டியா? நான் போவா? நான் போய் காவல் பார்க்க வேணாமா?
இல்ல நீ போ வேணாம், சத்தியமா சொல்றேன், நான் போறேன்.
எங்க போற? அண்ணே அவருங்க செயின் இதெல்லாம் பத்திரம்.
எதை செயின் பத்திரமா?
கொலுசு எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏன் ஏன் நான் என்ன களவாணி போயலா?
அப்புறம் எங்க கீழே இறங்கி போற? இல்லையா?
அம்மா நம்ம இடத்துக்கு விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமித்திரர் வந்திருக்காரா? விஸ்வாமித்திரர் வந்திருக்காரா?
ஐயா
அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுப்பா. பாருங்க. என்னாச்சு? என்னண்ணாச்சு? விஸ்வாமித்திரர் விட்டா
இருடா, தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்டா அது அப்புறம்
உன்னை போட்டு மிதிக்கிறப்பாடா.
நம்ம இடத்துக்கு வேடு வரும்.
யாருனே வந்திருக்காரு?
அட வேற வந்திருக்க எதுக்கு அந்த இந்த ஆளு அதுக்கு மேல கழட்டி சபல புள்ள மாதிரி யாரு பிடிக்க வந்திருக்காராம்.
எதுக்கு வந்தாரா? பிடிக்க வந்தாருன்னா அந்த பக்கம் அவளை அமுச்சு விடு.
அங்கிட்டு தள்ளி விட்டுறாத.
என்னண்ணே ஆளுக்காள் ஒண்ணு அடிக்கிறாங்க, அதுக்கா உன்னை வளர்த்தாங்க.
ஐயா யானைய இருமா, என்னையும் என் தங்கச்சியும் பாருங்க, இங்க ரெண்டு பீசையும் பாருங்க, குண்டாஞ்சட்டியில குழம்பு கரண்டியை போட்ட மாதிரி ரெண்டு பேரும் நிக்கிறோம்.
நீ சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுற, ரோசெல்லாம் திருப்பி அடினே.
ரெண்டு பேரும் தான் சொல்லுது.
இருக்கட்டும், பரவாயில்ல, இருக்கட்டும்.
அப்பா வேடுவர் மானை தேடி வந்தாரோ, நாங்கள் ரெண்டு பேர் மானை.
மானு தேடி வந்தாரா? மானு தொலைச்சிட்டாரா? என்ன கேள்வியே கேட்க கூடாது, நான் போவேன், போயிருவேன். அப்புறம்
எனக்கு எழுதி கொடுத்தேன் 4000 ரூபாய்க்கு அவ்வளவுதான் எழுதி கொடுத்தாங்க. நீ ஏகப்பட்ட வேலைக்கெல்லாம் சொல்ற.
இங்க பாரு, என்ன விட்டுட்டாரா மானை?
ஆமா
தொலைஞ்சிருச்சு. நீ பாத்தியானே?
நான் சத்தியமா ரெண்டு பேர்.
நீ பாத்தியாடி? நானும் பார்க்கல, போ.
ஐயோ நாங்க ரெண்டு பேரும் பார்க்கல.
நானும் பார்க்கலையே மான.
அப்புறம் என்ன வாங்க நல்லிமா முடிங்க.
அப்ப போவாங்க. முடிச்சிருவோமா? என்னடா என்ன எல்லாம் கிறுக்கு பையன் மாதிரி இருந்துட்டு இருக்கீங்க, பைத்தியக்கார பையனுங்களா?
யார சொல்ற?
இருக்கட்டும், வந்தவரை வரவேற்பது நமதுக்குள்ள மரபு இல்லையா? இருக்கட்டும், அதனால வாருங்கள் வேடுவரே,
ஐயா
ஐயா சிங்கத்தை சாதிட்டு மூக்கையா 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 மூக்கையா.
வாய மூடுறா.
வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட அண்ணே அமைதியாரு.
தா இங்க இருந்தா இங்க வார்த்தா
நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகள் வில்லெடுத்து விளையாடு வேடுவ குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடு முத்தம கொடுத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா, உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை, எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம்
வாயை கிழிச்சிட்டாங்கடா.
ஏப்பா நீ தள்ளி நின்று பேச மாட்டியோ?
வண்ண தமிழகத்தின் வளமை தவறாமல்.
தைரியமா பேசியா
மாப்பிள்ள இங்க வாங்க. நீங்க போய் அந்த 9ஆம் நம்பர் ரூம்ல உட்காருங்க போங்க.
நீ வா வா, உனக்கு இங்க 18ஆம் நம்பர் பாதியில வச்சிருக்கேன்.
ஏய்
தங்க
வைக்காத.
ஜாக்கிரதையா இரு.
வண்ண தமிழத்தின் வளமை தவறாமல் வரவேற்கும் பாங்கு குறையாமல் இன்னார் என்று இடம் தெரியாத என்னை வருக வருக என வரவேற்ற வன வேடுவர் குல மாதரசே குறிஞ்சியின் கொற்றவன் நம்பின் வாழாகிய தங்களுக்கு வெள்ளிமலை வேடுவர் சார்பாக வணக்கங்கள் போல. இன்று எனது வேட்டையிலே எத்தனையோ மான்கள் துள்ளி ஓட அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன். இந்த மானை பார்த்த உடனே எப்படியும் பிடிக்கும் என்ற எண்ணம் கொண்டேன். மான் ஓடியது, நான் ஓடினேன். மான் ஓட நான் ஓட அப்படி மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறது. மானை பிடிப்பதற்கு உங்களது அனுமதி மட்டும் வேணுங்க. ஆளக்கானா
அனுமதியை தேடி போயிருக்கு.
மானை பிடிக்கிறதுக்கு உங்க அனுமதி மட்டும் வேணும். என்னோட மானோட பெருமையை சொல்லவா?
சொல்லுங்க.
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன். தாழாத ஆசையாலே தவியாக தவிக்கிறேனே, தவியாக தவிக்கிறேனே. அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன். தாழாத ஆசையாலே தவியாக தவிக்கிறேனே, தவியாக தவிக்கிறேனே. எத்தனையோ மானும் இருக்கு, இது போல பார்த்ததில்லை. இந்த மான பார்த்ததாலே ஓடோடி நான் வந்தேன், ஓடோடி நான் வந்தேன். சிங்கப்பூர் அருகப்பட்டு மானுக்கு சுத்தி இருக்கு, சுத்தி இருக்கு. சிங்கப்பூர் ஜரிகப்பட்டு மானுக்கு சுத்தி இருக்கு. மானை பிடிச்சா 1000 கொடுப்போம், மனத்தை பிடிச்சா மானை கொடுப்போம். அண்ணாச்சி வேட்டி கட்டு ஆம்பளையா நீங்க, உங்களுக்கு ரோசம் இருந்தா மானை இப்ப தாங்க, உங்களுக்கு ரோசம் இருந்தா மானை இப்ப தாங்க. சேதுபதி நாட்டினிலே சீறி வந்த காளையடா, மீனாட்சி ஊர்வலம் போக ஆடி வந்த காளையடா, சொக்கனுக்கு அங்கையர் கண்ணியே, அங்கே கண்ணி காலை பறிச்சா 1000 கொடுப்போம், மடக்கி பிடிச்சா மாலை கொடுப்போம். கூறான அம்பும் இருந்தும் கூறான அம்பும் இருந்தும் கொண்டடைக்கவே தெம்பும் இருந்தும் இந்த மான பார்த்ததாலே ஓடோடி நான் வந்தேன், ஓடோடி நான் வந்தேன், ஓடோடி நான் வந்தேன்.
அழகான மாட்டினுக்கு
தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே, தவியாக தவிக்கிறேனே. ஆக மானை பிடிக்க என்னை புரிந்து கொண்டு மானை பிடிப்பதற்கு உங்களது உத்தரவு மட்டும் வேணும், அதை மட்டும் கொடுங்க.
ம் ம் உங்க பேரு?
கந்தவேடை சடைய சடச்சி வெள்ளிமலையிலிருந்து வரேன்.
தந்தை பெயர்? தாயார் பெயர்? எங்க இருந்து வரீங்க? மானை எங்க பாத்தீங்க?
மலை அடிவாரத்துல பார்த்தேன்.
மான் எங்க வந்துச்சு?
உங்க திணைப்புணத்துக்கு வந்துச்சு.
அதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும் அண்ணே?
20 காதம், 20 காத தூரம்.
அப்படியா? இருக்கட்டும், நல்ல விஷயம். கையில என்ன வச்சிருக்கீங்க?
கையில சிலிமுகம் வச்சிருக்கேன்.
அது எதுக்கு பயன்படுது வேட்டுவரே?
வேடு ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது.
அப்படியா? அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
எனக்கு விருப்பம் இல்லை.
அப்ப எப்படி பிடிக்கிறதா மான உத்தேசம்?
இதை வச்சு பிடிக்கணும்னா நான் வந்தோடனே அடிச்சு என் தோல்ல தூக்கி போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருப்பேன்.
ஆ சரி.
அப்படி எனக்கு மனசு இல்லை.
ம் ம் எந்த மானை?
இந்த மானை, இந்த அழகான, நான் தேடி வந்த மானை, அழகான மானை, அன்பான மானை என் கையால பிடிக்கணும்.
ஆ ம் ம் என்னது மானையா?
என்னோட கையால பிடிக்கணும். ஆமா, கையில.
கையிலையா? பார்க்க புத்திசாலி மாதிரி இருக்கீங்க, பார்க்க மட்டும்தான் அப்படி இருக்கீங்களா? மானை எப்படி கையில பிடிக்க முடியும்?
ஏன்
சாத்தியமானதா? மானை விட வேகமானது மான் இல்லையா? மானை யார் கையில பிடிச்சிருக்கா வேடுவரே?
எவன் பிடிச்சா எனக்கு என்ன? என் மானை என் கையால நான் தான் பிடிக்கணும்.
இந்த பேச்சா பேசுறது மரியாதையா பேசணும். எவன் பிடிச்சா எனக்கு என்ன? சிவபெருமான் பிடிச்சிருக்காரு. கடவுளை நீங்க தகாத வாட போடா வாடான்னு பேசுவீங்களா?
ஏன்னா நினைச்சது நடக்கலாட்டி கடவுளை வைவு திட்டுவாங்கல்லப்பா.
ஏன் உங்களுக்கு என்ன நினைச்சது நடக்கல?
நினைச்சது நடக்கணுங்கிறேன்.
நினைக்க வேண்டியதை நினைக்கணும். அடுத்தவங்க பொருள் மீது ஆசை வைத்தோம்.
அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அப்படியா? நல்ல விஷயம்.
ஏன் பொருள் இது?
எனக்கு அந்த ஆசை கிடையாது. அதனால உங்க மானிங்க வரல. வேற வனத்துல சென்று போய் தேடுங்க, நிச்சயமா கிடைக்கும்.
மானை பார்த்தது யாரு? மானை பார்த்தது காவல் பார்க்கறது நீங்க தான்.
காவல் பார்த்துட்டு இருக்கிறது யாரு?
மானை பார்த்தது யாரு?
அப்புறம் நான் வரலன்னு சொன்னா நீங்க எப்படி வருது இருக்குன்றீங்க?
மானை பார்த்தது யாருங்க?
காவல் பார்த்துட்டு இருக்கிறது யாரு?
உங்க அண்ணன் உண்மைக்கே காவல் தான் காத்தாரா?
சரி, ஏன் என்னாச்சு?
தெரியாம கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்ல தெரிஞ்சே கேளுங்க, என்னாச்சு?
உங்க அண்ணன் காவல் தான் காத்தாரா?
காவல் தான் பார்த்துட்டு இருக்காரு.
உங்க அண்ணன் எந்த காவலை பார்த்தான்னு எனக்கு தான் தெரியும்.
ம் எந்த காவலை பார்த்தாரு?
பின்னாடி போய் நிறைய காவல் பார்த்தாரு.
ஆ
இருந்தாலும் மானை பார்த்தது நானு.
ஆ.